JaiSaiRam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட்ஸ்ரீசுவாமிசமர்த்த லீலாமிருதம்ஆடியோஅத்தியாயம் 19. ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் ராஜூர் வருதல். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் பின்னர் மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள ராஜூர் என்ற இடத்தை சென்றடைந்தார். அப்போதெல்லாம் ஸ்ரீ சுவாமிகளை சஞ்சல் பாரதி என்று அனைவரும் அழைப்பர். அங்கு பழைய மடம் ஒன்று இருந்தது. அவர் அந்த மடத்திற்கு சென்றார். அவர் அந்த மடத்திற்கு வந்தவுடன் அவரை தத்தாத்திரேயரின் அவதாரம் என்று உணர்ந்து கொண்டு அனைவரும் தரிசனம் செய்து வந்தனர். அந்த மடத்திற்கு ஸ்ரீ சுவாமிகள் புனருத்தாரணம் செய்தார். லால் பாரதி மற்றும் அங்கிருக்கும் பல பக்தர்களுக்கும் யோக பாதையை துவக்கி வைத்தார். அந்த மடத்திற்கு சர்க்காரிடமிருந்து வருடத்திற்கு 1000 ரூபாய் நிரந்தர வருமானம் கிடைக்குமாறு ஏற்பாடு செய்தார். இவ்வாறு மடத்தின் தினசரி நடவடிக்கைகள் எந்தவித தொய்வும் ஏற்படாமல் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. ஒரு நாள் தன் பாதுகைகளை ராஜூரில் உள்ள மடத்தில் விட்டுவிட்டு அங்கிருந்து கிளம்பினார். அந்த பாதுகைகள் இன்றும் அந்த மடத்தில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. பின்னர் உடுப்பிக்கு சென்று ஸ்ரீ கிருஷ்ணரை தரிசனம் செய்துவிட்டு பண்டரிபுரம் வந்தடைந்தார். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த். JaiSaiRam, Jai Guru Devadatta. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகி ராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.